ஒரு நாளைக்கு எத்தனை ஆடு வெட்டுவீங்கன்னு கேட்டேன். அவங்க சொல்கிறாங்க ஒரு நாளைக்கு 70 அல்லது 80 ஆடு வெட்டுவாங்களாம். அப்போ எந்த அளவுக்கு சேல்ஸ் பண்ணுவாங்க பாருங்கள். புளி மந்தி கறி எப்படி 6 ஆடு வெட்டி வச்சுருக்காங்க. இதுக்கு பேர் தான் குழி மந்தி. குழி வெட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு கறி ஒரு சோறு உட்காந்துட்டு பாருங்க. இதுதான் இன்றைக்கி சாப்பாடு. அன்புறவுகளே, மணி இரவு 12:30. ஓகேயா? இரவு 12:30 மணிக்கு நம்ம முதலாளி சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்காரு. அது வாங்குறதுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். ஜித்தாவிலேருந்து 40 கிலோமீட்டருக்கு அவுட்ரு அந்த ஹோட்டல் இருக்குது. நானும் நம்ம முதிரம் வந்திருக்கோம். இங்கே எப்படின்னா ஆடு ஃப்ரெஷ்ஷாக வெட்டுவாங்க. வெட்டி நம்ம சொன்னதுக்கப்புறம் தான் சமைப்பாங்க. புரியுதா? அப்படி ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஆனால் அந்த சாப்பாடு வேறு லெவலில் இருக்கும் மாஷா அல்லா. ஓகேயா? அதெல்லாம் நான் ஒன்று உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். இந்த ஒரு ஆடு பாருங்கள், நிற்கிது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக நிற்கிது பார்த்தீங்களா ஆடு. இந்த ஆடு கொஞ்சம் விலை கூட உள்ள ஆடு. இப்போ ஆடு வெட்டுற இடத்த நான் உங்களுக்கு கொண்டு போய் காட்டுறேன். வாங்க பாப்போம். அப்படியே இதுதான் ஆடு வெட்டுற இடம். ஓகேயா? ஆடு வெட்டுற இடம் எவ்வளோ க்ளீனாக சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்கள். மாஷா அல்லா. எல்லாம் தொங்க விட்டுருக்கா பாருங்கள், எல்லாம் அழகா. நான் கேட்டு திறந்தோடனே நம்ம கீழே ஒன்று படுத்து கிடக்கு. ஆடு ஒன்று படுத்து கிடக்கு பாருங்க நம்ம கீழே. அவர் தான் ஆடு வெட்டுறவர். மாஷால்லா சூப்பராக க்ளீனாக வச்சுருக்காங்க. ஆடு வெட்டுற இடத்த பார்த்துருப்பிய, வேறு லெவலில் செட் பண்ணி வச்சுருக்காங்க. நான் 2-3 தடவை வந்திருக்கேன். எப்படியாவது ஒரு நாளைக்கு வீடியோ எடுத்துடணும் அப்படின்னு பிளான் பண்ணேன். அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி அமைஞ்சு போச்சு. நம்மளுடைய இது வந்து மதுகுத்து என்னுடைய குழி மந்தி ப்ரிப்பரேஷன். ஓகேயா? 1 2 3 4 5 5 குழி இருக்குது. இதுதான் 5 குழி மந்தி ரெடி பண்ணுற இடம். குழி மந்தி கறி எப்படி 6 ஆடு வெட்டி வச்சுருக்காங்க. இதுக்கு பேர் தான் குழி மந்தி. குழி வெட்டி வச்சுருக்காங்க பாருங்க. இது எப்படி ரெடியாக இருக்குது. இதெல்லாம் இங்கே வந்து பேக்கிங் பண்ணுற இடம். அண்ணன் பில்லு கட்டிட்டு வந்துட்டாங்க. ஓகே அன்பு உறவுகளே, இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா உயிர் ஆடு பார்க்க போகிறோம். உயிர் ஆடு அண்ணன் செலக்ட் பண்ணுவாங்க. அந்த ஆட்டை அவங்க வெட்டி அதை சமைச்சு நமக்கு கொடுப்பாங்க. மணி எத்தனை சொன்னேன்? 12:30 சொன்னேன். இப்போ ஆடு பார்க்க போய்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிங்க. வாங்க இப்போ நம்ம ஆட்டை போய் பார்ப்போம். எங்களை பின்னாடி ஆடு இருக்குது. இந்த ஆடு தான் இப்போ எந்த ஆடு வேணும்னு செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேயா? செலக்ட் பண்ணுறதுக்கு தான் அண்ணன் வந்திருக்காங்க. இப்போ வாங்க ஆட்டை வாங்கிட்டு அறுக்கிறதையும் காட்டுறேன் உங்களுக்கு நான். ஓகேயா?
கறி இங்கே வந்துச்சு பாருங்க. ஃப்ரெஷ்ஷு கறி, ஃப்ரெஷ்ஷு கறி. அங்கே ஆடு அறுத்த உடனே இங்கே வந்துடும். வந்து வெட்டி அங்கே சமைக்க போயிடும். இந்த குக்கர் பூரா சமையல் ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த குக்கரில் சமைச்ச மதுகுத் தான் நம்ம இன்றைக்கி சாப்பிட போகிறோம். ஒரு நாளைக்கு எத்தனை ஆடு வெட்டுவீங்கன்னு கேட்டேன். அவங்க சொல்கிறாங்க ஒரு நாளைக்கு 70 அல்லது 80 ஆடு வெட்டுவாங்களாம். அப்போ எந்த அளவுக்கு சேல்ஸ் பண்ணுவாங்க பாருங்கள். ஆடு பற்றியில் எம்போட்டு ஆடு வச்சுருக்காங்கன்னு. அடுத்து கறி வெட்டுறத எடுக்க விடான்ட்டாங்க. ஓகே, அதனால் கறி வெட்டுறதை எடுக்கலை. நான் குக்கிங் பண்ணுற காட்டுறேன், வாங்க போய் பார்ப்போம். நம்ம குக்கிங் வீடியோ எடுத்தோம், பட் ஆனால் டிலேட் ஆயிடுச்சு. குக்கிங் ஏரியா வந்து பெரிய ஒரு லெவலில் ஒரு நாளைக்கு ஒரு 100 குக்கர் வச்சு சமைக்கிற அளவுக்கு அவங்கள்ட்ட கெப்பாசிட்டி இருக்குது. இது அந்த குக்கிங் பண்ணுற இடம். கறி உரிப்பாங்க, கறி வெட்டுவாங்க. கறி வெட்டின கையோடு இங்கே வந்து குக்கிங் ப்ராசஸ்க்கு வந்துடும். இதனுடைய சாப்பிட்ற ஏரியா பார்த்தீங்கன்னா மாஷா அல்லாஹ் ஒரு பெரிய ஒரு கிரவுண்டாக ரெடி பண்ணி சாப்பிட்றதுக்கு பற்றியில் எப்படி வச்சுருக்காங்கன்னு அது ஒரு பெரிய ஒரு விஷயம். வண்டியை பாருங்கள் எப்படி ஜம்முன்னு இருக்கா. இது வந்து டீ குடிக்கிற இடம். இப்போ நம்ம வண்டியை இப்போ ஏற்றிட்டோம். இப்போ கிளம்ப போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ் பண்ணது சமைச்சு ரெடி பண்ணி ஏற்றிட்டாங்க. சமைச்சு ரெடி பண்ணி ஏற்றிட்டாங்க.
என்ன உழுவேன்னு
ஆவி பறக்குது இதுலா, ஆவி பறக்கும் மதுகுத்து மாஷா அல்லாஹ்.
बस बस।
ஏ காஃபி அரேபியன் மதுகுத்து
சாப்பிடியா?
இருங்க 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 இருங்க.
ரொம்ப கிணறு இல்லையா?
नहीं, ये नहीं, दूसरा।
இது வந்து அரேபியன் மட்டன் சுக்கா.
ஷேக் வீடியோ அனுப்புங்க, போட்டோ ஷேக் வீடியோ.
போடாங்க.
போ போ போம்ண்ணே போம்ண்ணே.
போடாதீங்க, நீங்கள் ஷேக் போடுங்க.
நல்லா बंद करो।
ஏ பஸ் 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 பஸ்.
என்ன காயகா ये कैसा है, इतना காயகா? என்ன வெறும் கறியாக இருக்குது. ஒரு சோறு ஒரு கறியாக இருக்க மாட்டேங்குது.
எப்படி?
ஒரு சோறு ஒரு கறியாக இருக்க மாட்டேங்குது.
இது
இவ்வளோ கறி சாப்பிட்டாக்கா அப்புறம்
என்ன பிரியாணி?
மது
பஸ்மா பிரியாணி நம்ம சொல்லுவாங்கல்ல.
மது கொத்து அமெரிக்கன் பிரியாணியா?
இதாங்க அரேபியன் மதுகுத்து. ஒரு சோறு ஒரு கறி, ஒரு சோறு ஒரு கறி.
இப்படி கறி சாப்பிட்டோம்னாக்கா அப்புறம் கறி எவ்வளோ செய்கிறேன் என்ன பண்ண போகுது?
கறியை சாப்பிட்றீங்க?
எடுத்து டேஸ்ட்டு பாருங்க எப்படின்னா. சாப்பாடு பற்றிலாம் ஒரு கறி ஒரு சோறு உட்காந்துருவாங்க. இதுதான் இன்றைக்கி சாப்பாடு. மத்தாமில் அண்ணன் ஆர்டர் பண்ணாங்கல்ல அந்த சாப்பாடு. இதை பார்த்து மொழி வச்சிடாது யாரும். இஸ்லாம் ஆ கேசாய் கானா கேசாய்
खाना अच्छा है, अच्छा है, जबरदस्त है।
ஆ லஹம் கேசாய் ஜபர்தஸ்த் है. இது மட்டன் देखो ஓ கியா
ओनली है, ओनली है।
ஆவி பறக்குது அப்படியே அக்கா அவங்க கூட. ஓ my God, ச ச ச ச ச மாஷாலா. பாருங்கள், வீடியோ பாருங்கள். இது வந்து எத்தனை பேருக்கு சாப்பிட்றோம் பாருங்கள். எத்தனை பேர் இந்த பிளேட்டில் சாப்பிட்ருக்கோம்?
लेके जाओ, लेके जाओ।
6 பேர் சாப்பிட்ருக்கோம் இந்த பிளேட்டு.
हाँ खाएगा ना, अच्छा है, खाएगा दे, किसको भी खाए दो।
இன்னும் 20 பேர் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்குது. நல்லா நல்லா அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக சாப்பிட்டோம் நம்ம. பட் 20 பேர் சாப்பிட்ற சாப்பாடை நம்ம 6 பேர் தான் சாப்பிட்டோம். அதனால் பாக்கி சாப்பாடு அப்படி இருந்துச்சு. சாப்பாட்டை விட கறி அதிகமாக இருந்துச்சு அதில். அதனால் என்ன பண்ணிட்டோம்னா, நிறையா பாகிஸ்தான் இந்த லேபர் பார்க்குறாங்கல்ல, அவங்களில் ஒரு ஆள் நம்ம கூட இருக்கிறாரு. அவர் வந்து எல்லாத்தையும் பேக் பண்ணுங்க, நான் கொண்டு போகிறேன் அப்படின்ட்டாரு. ரொம்ப சந்தோஷமாக போச்சு. அதனால் அவருக்கு இப்போ பேக்கிங் நடந்து, அவருக்கு கொடுக்குறதுக்காக இப்போ பேக்கிங் நடந்துக்கிட்டு இருக்கு.
अच्छा बिरयानी है।
ஆ கேசா பேசுறாங்க.
हाँ सब होटल वाले ऐसा ही बेचते हैं ना, होटल वाले लोग ऐसे करते हैं, ऊपर से फेंकते नहीं।
Fresh fresh.
इसमें भी है।
அல்ஹம்துலில்லாஹ்.
हेलो। ये अच्छा मटन उसको से।
ये फ्राई का मटन है ना वो।
ये खासी का है।
ये कौन सा ये बड़ा है?
3500।
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.